மீனாட்சி ஆஃப் தெரபி அட்மிஷன் ஃபார் அண்ட் மக்கள் நீதி மய்யம் கட்சித் தலைவர் கமலஹாசன் மாநிலங்களவை உறுப்பினராக பதவி ஏற்க உள்ள நிலையில் சென்னை ஆழ்வார்பேட்டையில் உள்ள கட்சி அலுவலகத்திற்கு நிர்வாகிகளுடன் கலந்துரையாட வந்துள்ளார் அந்த காட்சிகளை பார்ப்போம் கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ரமேஷ் வழங்கிட கேட்கலாம் ரமேஷ் வணக்கம் மக்கள் நீதிமயம் தலைவர் கமலஹாசன் ஆலோசனை தொடர்பாக மேலும் விவரங்கள் என்னென்ன வணக்கம் ராஜ்யசபா எம்பியாக விரைவில் பதவியேற்க உள்ள கமலஹாசன் ஆழ்வார்பேட்டை கட்சி அலுவலகத்துக்கு வருகை புரிந்தாரு கட்சி நிர்வாகிகள் மேல தாளம் முழங்க கமலஹாசனுக்கு வரவேற்பு கொடுத்து வராங்க குறிப்பா திமுக ஆதரவோடு விரைவில் ராஜ்யசபா எம்பியாக கமலஹாசன் தேர்வாக இருக்காரு ராஜ்யசபா எம்பியாக பதவியேற்கக்கூடிய சூழல்ல கட்சியினுடைய மாவட்ட செயலாளர்கள் மண்டல அமைப்பாளர்கள் அப்படின்னு கிட்டத்தட்ட ஒரு முன்னூறு நிர்வாகிகளை கமலஹாசன் இன்றைய தினம் ஆழ்வார்பேட்டை கட்சி அலுவலகத்தில் சந்திச்சு புகைப்படம் எடுத்துக் கொள்கிறார் அதே சமயம் சில ஆலோசனை கூட்டணியையும் கட்சி நிர்வாகிகளிடம் நடத்த இருக்காரு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு மக்கள் நீதி கட்சியும் தயாராகி வருகிறது அந்த வகையில தான் நிர்வாகிகளை தனித்தனியாக சந்தித்து புகைப்படம் எடுத்துக் கொள்ளக்கூடிய அதே நேரம் தேர்தல் சம்பந்தமாகவும் சில ஆலோசனையை வழங்க இருக்கிறார் இதற்காகத்தான் கட்சி அலுவலகம் வந்த கமலஹாசனுக்கு நிர்வாகிகள் இப்போது ஒரு உற்சாக வரவேற்பையும் கொடுத்து வருகிறார்கள் மீனாட்சி ஆஃப் ஆக்குபேஷனல் தெரபி அட்மிஷன் ஓபன் ஃபார் பி ஓடி அண்ட் எம்ஓடி அப்ளை நாவ்